அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் 62வது நாள், செய்யுள் 60. நெய் விதிர்ப்ப நந்தும் நெருப்பழல் சேர்ந்து வழுத்த வரம் கொடுப்பர் நாகர் தொழும் திறந்து கன்றூட்ட நந்தும் கறவை கலம்பரப்பி நன்றூட்ட நந்தும் விருந்து. ஒரு ஓமகுண்டத்திலே நெய்யை ஊற்ற ஊற்ற நெருப்பானது மென்மேலும் எரியும். தேவர்களை அவர்களுக்குரிய மந்திரங்களை சொல்லி வணங்கினால் அவர்கள் நன்மையை தருவார்கள். தொழுவத்தை திறந்து கன்றுக்குட்டியை திறந்து விட்டால் பசுவிற்கு பால் பெருகும். இனிமையாய் விருந்தளித்தால் விருந்தினர்கள் மகிழ்வார்கள் என்று சொல்லுகிற செய்தி. பொதுவாக ஆகுதி என்று சொல்லுவார்கள். நெய்யை விடுவதை ஆகுதி என்று சொல்லுவார்கள். நெய்யை எடுத்து நெருப்பிலே விட விட நெருப்பானது மேல்மேலும் எரியும். அது தேவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதனால் அவர்கள் நலத்தை தருவார்கள். பசுவுக்கு பால் சுரக்க வேண்டும் என்றால் அதனுடைய கன்றை காண்பிக்க வேண்டும். தொழுவத்திலிருந்து கன்றை திறந்து விட்டாலே பசுவிற்கு பால் சுரக்க ஆரம்பிக்கும். அதுபோல விருந்தாளிகள் வருகிற போது இனிமையாக விருந்தளித்தால் அவர்கள் மகிழ்வார்கள் என்று செய்யுளை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்க்கலாம். நெய் விதிர்ப்ப நந்தும் நெருப்பழல் சேர்ந்து வழுத்த வரங்கொடுப்பர் நாகர் தொழும் திறந்து கன்றூட்ட நந்தும் கறவை கலம் பரப்பி நன்றூட்ட நந்தும் விருந்து. நன்றி, வணக்கம்.